சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, இன்றைய தினம் அதிகாலையில் இஸ்ரேலானது காசா பொதுமக்கள் மீது குறிவைத்து கொடூரமான ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலை அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் கண்டித்திருக்கிறது. மறுபுறம் இஸ்ரேலுக்கான ஆயுத விற்பனைகளை கட்டுப்படுத்துவது குறித்தான இங்கிலாந்தினுடைய முடிவுக்கு ஆஸ்திரேலியா ஆதரவு தெரிவித்திருக்கிறது. அதே போல இஸ்ரேலுக்கும் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையில் ஒரு முழு போர் ஏற்பட்டால் அது பேரழிவை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இறுதியாக செங்கடலில் ஹவுத்திகள் மீது இஸ்ரேல் தாக்குதலை நடத்தியிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது பற்றித்தான் இன்றைய இந்த ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கிறோம். இஸ்ரேல் காசா இடையே போரானது தொடர்ந்து வருகின்ற நிலையில் தெற்கு காசாவில் புலம்பெயர்ந்த பாலஸ்தீனர்கள் தங்கியிருந்த கூடார முகாம் மீது இஸ்ரேலானது வான்வெளி தாக்குதலை நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் குறைந்தது நாற்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலுமே அறுபது பேர் படுகாயமடைந்திருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். காசா மீது இடைவிடாமல் நடத்தப்படுகின்ற தாக்குதல்களால் அங்கு வாழ்கின்ற பாலஸ்தீன மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இதற்கிடையே காசாவினுடைய கான் யூனிஸ் அடுத்திருக்கின்ற அல் மவாசி பகுதியில் அமைந்திருக்கின்ற கூடாரங்களை குறிவைத்து இன்று செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் இஸ்ரேலானது தாக்குதல் நடத்தியிருப்பதாக காசாவினுடைய சிவில் டிஃபென்ஸ் தெரிவித்திருக்கிறது. காசா பகுதியில் ஒவ்வொரு நகரத்தின் மீதும் இஸ்ரேலானது தற்போது தாக்குதலை நடத்தி வருகிறது. அங்கு மக்கள் அதிகமாக வாழ்கின்ற கான் யூனிஸ் மற்றும் அதற்கு அருகில் இருக்கின்ற ரஃபாவில் இஸ்ரேலானது தாக்குதல்களை ஆரம்பித்திருக்கின்ற நிலையில் இஸ்ரேல் ராணுவம் கடலோர பகுதியை பாதுகாப்பான பகுதியாக அறிவித்திருந்தது. அதாவது அந்த பகுதியில் தாக்குதல் நடத்த மாட்டோம் அப்படின்னு சொல்லி இஸ்ரேல் ராணுவம் அறிவித்திருந்தது. இதன் காரணமாகத்தான் இந்த அல் மவாசி பகுதியில் பாலஸ்தீன மக்கள் அதிகமாக முகாமிட தொடங்கினார்கள். இந்த சூழலில் தான் அங்கு தாக்குதல் தற்போது நடத்தப்பட்டிருக்கிறது. இன்று காலை இஸ்ரேல் உளவு விமானங்கள் திடீரென தலைக்கு மேல் பறந்ததாக தெரிவிக்கின்ற பாலஸ்தீன மக்கள் திடீரென இந்த தாக்குதல் நடந்ததாக சொல்கிறார்கள். தாக்குதலை தொடர்ந்து அங்கு மீட்பு பணிகள் இப்போது துரிதமாக நடைபெற்று வருகிறது. முகாமில் சில இடங்களில் சுமார் ஒன்பது மீட்டர், அதாவது முப்பது அடி வரை கூட பள்ளங்கள் ஏற்பட்டிருப்பதாக காசா அதிகாரிகள் சொல்கிறார்கள். இந்த தாக்குதலில் குறைந்தது நாற்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலுமே அறுபது பேர் படுகாயமடைந்தும் இருக்கிறார்கள். மக்கள் தங்கியிருந்த இந்த முகாம் மீது நடத்தப்பட்ட இந்த தாக்குதலை கடுமையாக கண்டித்திருக்கின்ற காசா நிர்வாக அதிகாரிகள் இந்த போரினுடைய மிக கொடூரமான படுகொலைகளில் ஒன்று இது அப்படின்னு சொல்லியும் சொல்கிறார்கள். கூடாரங்கள் முழுமையாக பற்றி எரிந்த நிலையில் உடல்களை மீட்பதுவே அங்கு சிரமமான ஒரு நிலையாக இருப்பதாகவும் அதிகாரிகள் கவலை வெளியிடுகிறார்கள். அதே நேரம் இஸ்ரேல் தரப்பு இதற்கு வேறு விதமான விளக்கத்தை கொடுக்கிறது. அதாவது இந்த கான் யூனிஸில் தாக்குதலுக்கு அப்பாற்பட்ட பகுதியாக அறிவிக்கப்பட்ட இடங்களில் மாறு வேடங்களில் இருந்து ஹமாஸ் அமைப்பினர் செயல்படுவதாகவும் அவர்களை குறிவைத்துதான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் தெரிவிக்கிறது இஸ்ரேல் ராணுவம். பாதுகாப்பு மண்டலத்தில் இருந்த இந்த ஹமாஸ் அமைப்பினர் இஸ்ரேல் மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி வந்ததாகவும் அவர்களை குறிவைத்துத்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியும் இஸ்ரேல் தரப்பு சொல்கிறது. மேலுமே இந்த தாக்குதலில் அப்பாவி மக்கள் உயிரிழந்ததை தடுக்க இஸ்ரேல் தேவையான நடவடிக்கைகளை எடுத்ததாகவும் அந்த நாட்டினுடைய பாதுகாப்புத்துறை சொல்கிறது.
பாதுகாப்பு முகாம்களில் சரியாக எங்கே ஹமாஸ் அமைப்பினர் இருக்கிறார்கள் என்பதை கண்டறிந்து தேவையான வெடிமருந்தை பயன்படுத்தி இருப்பதாகவும் வான்வெளி கண்காணிப்பு பணிகளும் மேற்கொண்டதாகவும் பொதுமக்களை பாதுகாப்பதற்கான வழிகளை மேற்கொண்டே இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியும் தற்போது இஸ்ரேல் தரப்பு கதை கூறுகிறது. இதே நேரம் இஸ்ரேலினுடைய இந்த விளக்கத்தை ஏற்க மறுத்திருக்கின்ற ஹமாஸ் தங்களினுடைய அமைப்பைச் சேர்ந்தவர்கள் யாருமே இந்த பாதுகாப்பு மண்டலத்தில் தங்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறது. மனிதாபிமான வலயத்தில் கட்டளை மையத்தை நடத்துவதாக இஸ்ரேல் ராணுவத்தினுடைய கூற்றை ஹமாஸ் அமைப்பு திட்டவட்டமாக மறுத்திருக்கிறது. அப்பாவி மக்களை கொன்றுவிட்டு இஸ்ரேல் அதை சமாளிக்கவே இந்த காரணங்களை கூறுகிறது அப்படின்னு சொல்லி ஹமாஸ் குற்றம் சாட்டியிருக்கிறது. அசிங்கமான தங்களினுடைய குற்றங்களை நியாயப்படுத்துவதை நோக்கமாக கொண்ட ஒரு தெளிவான பொய் இது அப்படின்னு சொல்லியும் ஹமாஸ் அமைப்பு கூறுகிறது. மக்கள் இருக்கின்ற பகுதிகளில் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பலமுறை கூறிய பிறகும் திட்டமிட்டு இஸ்ரேல் இது போன்ற தாக்குதல்களை நடத்தி மக்களை கொன்று வருகிறது என்றும் ஹமாஸ் தரப்பு கூறுகிறது. இது தொடர்பாக காசாவினுடைய சிவில் பாதுகாப்பு பிரிவின் செய்தி தொடர்பாளர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னு சொன்னால், ஆரம்ப மதிப்பீடுகளை வைத்து பார்க்கும்போது குறிப்பிடத்தக்க அழிவு இங்கு ஏற்பட்டுள்ளது தெரிகிறது. பாதுகாப்பு மண்டலங்களில் மக்கள் பத்திரமாக இருக்கலாம் என்பதையே கேள்விக்குறியாக்குவதாக இஸ்ரேலினுடைய இந்த தாக்குதல் இருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இதேவேளை அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் இஸ்ரேலினுடைய அல் மவாசி தாக்குதலை கண்டித்திருக்கிறது. இஸ்ரேலினுடைய தீவிர வலதுசாரி இனப்படுகொலை அரசாங்கம் பாலஸ்தீனர்களை ஆடுகளைப் போல படுகொலை செய்கிறது அப்படின்னு சொல்லியும் இதற்கு பைடன் வழங்கிய ஒரு டன் குண்டுகளை பயன்படுத்துகிறது என்றும் தெரிவித்திருக்கிறது. மேலுமே இந்த ஆண்டினுடைய தொடக்கத்தில் இரண்டாயிரம் பவுண்டுகள் குண்டுகள் மற்றும் விமானங்களை உள்ளடக்கிய ராணுவ உதவியை இஸ்ரேலுக்கு அனுப்புகின்ற அமெரிக்க முடிவையும் அமெரிக்க இஸ்லாமிய உறவுகளுக்கான கவுன்சில் கண்டனம் செய்திருந்ததும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. மறுபுறம் சர்வதேச சட்டத்தை மீறுவது குறித்த கவலைகள் காரணமாக இஸ்ரேலுக்கு நாட்டினுடைய ஆயுத விற்பனையில் சிலவற்றை நிறுத்துகின்ற இங்கிலாந்தினுடைய முடிவை ஆதரிப்பதாக தற்போது ஆஸ்திரேலியா சொல்லியிருக்கிறது. காசாவில் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை கடுமையாக மீறுவதற்கு இந்த கருவிகள் பயன்படுத்தப்படலாம் என்ற ஆபத்து காரணமாக புதிதாக நிறுவப்பட்ட தொழிற்கட்சி அரசாங்கம் இஸ்ரேலுடனான முன்னூற்றி ஐம்பது ஆயுத ஏற்றுமதி உரிமங்களில் முப்பதை தற்காலிகமாக நிறுத்தி வைத்திருப்பதாக பிரிட்டிஷினுடைய வெளியுறவு செயலாளர் டேவிட் லாமி செப்டம்பர் இரண்டாம் தேதி அன்று தெரிவித்திருந்தார். பிரிட்டிஷ் ஆயுத ஏற்றுமதிகள் இஸ்ரேல் பெறுகின்ற மொத்தத்தில் ஒரு சதவீதத்திற்கும் குறைவானது என்பதும் குறிப்பிடப்பட வேண்டிய ஒன்று. இந்நிலையில் ஹமாஸை தோற்கடிப்பதற்கான விலையை பாலஸ்தீன சிவிலியன்களுக்கு கொடுக்க முடியாது. காசாவினுடைய நிலைமையில் உண்மையான மாற்றத்தை காண அழுத்தம் கொடுக்க ஆஸ்திரேலியா இங்கிலாந்து உட்பட கூட்டாளிகளுடன் இணைந்து செயல்படுகிறது என்று ஆஸ்திரேலியாவினுடைய வெளியுறவு அமைச்சர் பென்னி வோங் கூறியிருக்கிறார். மறுபுறம் இஸ்ரேலுக்கும் லெபனானில் ஹிஸ்புல்லாவுக்கும் இடையே ஒரு முழுமையான போர் பேரழிவை தருவதோடு எதிர்பாராத விளைவுகளையும் ஏற்படுத்தக்கூடும் அப்படின்னு சொல்லி ஒரு மூத்த அமெரிக்க அதிகாரி சொல்லியிருக்கிறார். ஆய்வு செய்யக்கூடிய நிலைமைகளில் தற்போது போர் இல்லை. இது ஒரு விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டிய விடயமும் அல்ல. ஐடிஎஃபினுடைய திறன்களை நாங்கள் சந்தேகிக்கவில்லை. ஆனால் இரு தரப்பினருக்கும் கடுமையான விளைவுகள் ஏற்படும் என்ற உண்மையை பற்றி சிந்திக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியும் பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு அமெரிக்க அதிகாரி எச்சரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
இறுதியாக ஏமன் செங்கடல் மீதான தாக்குதல்களில் ஹவுதிகளினுடைய இராணுவ உபகரணங்கள் அழிக்கப்பட்டிருப்பதாக அமெரிக்கா கூறுகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் அதன் படைகள் இரண்டு ஈரானிய ஆதரவு ஹவுதி ஏவுகணை அமைப்புகளையும் ஒரு ஆதரவு வாகனத்தையும் ஏமனில் ஹவுதிகளினுடைய கட்டுப்பாட்டு பகுதிகளில் வெற்றிகரமாக அழித்திருக்கிறது அப்படின்னு சொல்லி அமெரிக்க இராணுவத்தினுடைய மத்திய கட்டளை கூறியிருக்கிறது. இந்த நடவடிக்கைகள் வழிச்செலுத்தலின் சுதந்திரத்தை பாதுகாப்பதற்காகவும் சர்வதேச கடல்களை பாதுகாப்பானதாக மாற்றுவதற்காக எடுக்கப்பட்டவை அப்படின்னு சொல்லியும் அமெரிக்க ராணுவத்தினுடைய மத்திய கட்டளை கூறுகிறது. இத்துடன் சமூகம் டிவியினுடைய இன்றைய இந்த ஆய்வு பகுதி நிறைவு பெறுகிறது. மற்றும் ஒரு ஆய்வு பகுதியினூடாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகம் டிவியோடு இணைந்திருங்கள்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற samugamtv news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.